Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற புத்தக வெளியீட்டு விழாவுல அஹ், பேசிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சுங்கிறது வந்து இப்போ ஒரு அரசியல் வட்டாரத்துல பலராலும் பேசப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சு என்பதும் கூட பலராலும் கோடிட்டு காட்டப்படுது. பல விஷயங்கள் ஒன்னொன்னா சொல்லப்படுது. முக்கியமா மன்னராட்சி குறித்து அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
நல்ல பேச்சு. ரெண்டு பேருமே பேசினதுக்கு ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அம்பேத்கரை பற்றி விஜய் அவர்கள் பேசினது நான் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அவரே வந்து டேர்ன் அப் பண்றாரு. அவர்களே அவர்களே அப்படின்னு பேசினோம். ஆனா இன்னைக்கும் அவர்களே அவர்களே அப்படிங்கிறதையும் துண்டு போடும் விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து நேத்திக்கு சக்தி அபியான்ல எங்களுக்கு ஆதிவாசி ட்ரைனிங் இருந்தது. ஆதிவாசி மக்கள்ல வந்து பெண்களுக்கு வந்து கழுத்துலையும் ஆண்களை வந்து தலையில டர்பன், எப்பவுமே கர்நாடகா ஆந்திரா பகுதியில வந்து தலையில கட்டுவாங்க மரியாதைக்கு. ஆஹ் அதுதான் செய்யும் மரியாதை. பெண்களுக்கு கழுத்துல போடுறதும் ஆண்களுக்கு தலையில் கட்டுவதும் அப்படிங்கிறதுதான் அரசியலா பாக்குறாங்க அங்க. அப்ப வந்து அந்த ஆதிவாசி பெண்மணிகிட்ட எனக்கும் தலையில கட்டுங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்க தலையில முக்காடு போட்டு விட்டாங்க. அவங்களால அதை வந்து புரிஞ்சிக்க கூட முடியல. நான் உடனே அந்த முக்காடை எடுத்து நான் நான் வந்து வீட்டுக்கு வரும் வரை ஒன்றரை நாளும் தலையில தான் எப்பெல்லாம் அந்த மீட்டிங் நடக்குதோ தலையில துண்டு கட்டிட்டு. அப்ப என்னை பத்தி அறிமுகப்படுத்த சொல்லப்ப நான் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த கழுத்துல இருக்கிற துண்டை எல்லா பெண்களும் தலையில அணியணும். எனக்கு தெரிஞ்ச தெலுங்குல சொன்னேன். எல்லாரும் கழுத்துல துண்டு போட்டிருக்கோம், ஆனா தலையில கட்டல. இங்க இருக்கிற அத்தனை பெண்களும் தலையில் கட்டுவதுதான் என் அரசியல்.
ஆண்கள் மட்டும் தலையில கட்டணும்னு இருக்கிறத உடைச்சு நீங்க
பெண்களும் கட்டணும் அப்படின்னு. இது ஏன் நான் இதை பேசுறேன் அப்படின்னா, தமிழகத்திலிருந்து திராவிட அரசியல் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயத்தை நான் நாக்பூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ஆதிவாசி கிராமத்துல நான் பேசுறேன், தெலுங்கானால. ஆர் எஸ் எஸ் பிறந்த அதே வர்ணாசிரம மாத்தான இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கிற ஊர்ல தான் நான் ஒரு ஆதிவாசியான கிராமத்துல கோந்தி மொழி அப்படின்னு ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு ஊர்ல இன்னும் பல இடங்களுக்கு மின்சாரம், டாய்லெட்டே கிடையாது. நாங்கெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸ்ல தான் போனோம். சோ அப்படி ஒரு ஊர்ல பேசுறேன், இங்க இருக்கிற பெண்கள் அத்தனை பேரும் தலையில் துண்டு கட்ட வேண்டும் என்று. அதுதான் அம்பேத்கர் பேசினார். அதை இன்னைக்குதான் தமிழகத்துல நம்மளால பேச முடியுது. இன்னைக்கும் வட மாநிலத்தில் பேச முடியாத அரசியல் அது. அந்த அரசியலை விஜய் கையில் எடுத்திருந்தா நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். ஒரு ஆணாதிக்க சமூகத்திலிருந்து வந்து ஆண்களுக்கான அரசியலை ஆண் மொழியில் பேசக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் தான். இதுல வந்து எந்த ஆண் அரசியல்வாதிக்கும் இவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசத்தையும் நாங்கள் பெண்களாக நாங்க பார்க்கிறோம்.
வீராவேசம் பேசினா பத்தாது, கொள்கையில் தெளிவு இருக்கணும். சனாதன தர்மத்துக்கு எதிரா உதயநிதி அவர்கள் குரல் கொடுத்தார் கொசு மாதிரி. அந்த அளவுக்கு அறிவு இருக்கணும். நான் பகவத்கீதையும் கான்ஸ்டிடியூஷனையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுப்பேன் அப்படிங்கும்போது பகவத்கீதை வர்ணாசிரமத்தில் பெண்களுக்கு எந்த இடமுமே கொடுக்காத ஒரு புத்தகம். அப்படிங்கும்போது எந்த இந்து மதத்தை வேண்டாம் என்று ஒதுக்கி பௌத்த மதத்துக்கு அம்பேத்கர் போனாரோ அவருக்கான ஒரு விழாவில் பகவத்கீதையை வைத்துக் கொள்வதோ, சனாதன தர்மத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதோ, சாமியார்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதோ அம்பேத்கருக்கு எதிரானது. ஒரு அம்பேத்கர் ஜெயந்தியில் அம்பேத்கருக்கு எதிரான ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய இரு நபர்கள் அம்பேத்கரை புகழ்வது என்பது அரசியலுக்கான நோக்கமாக தான் பார்க்கிறேனே தவிர்த்து உள்ளுக்குள் அவர்களும் வர்ணாசிரம ஆண்களே என்பதுதான் என்னோட பார்வையா இருக்கு. இது என்னோட பார்வையா இருக்கு. பட் நாங்க வந்து ஈவன் நாங்க காங்கிரஸ்லயே வர்ணாசிரம ஆண்களுக்கு எதிராக தான் போராடிட்டு இருக்கோம், எதிர்கட்சி இல்லைன்னு இல்லை. ஆஹ் இவர்களும் அம்பேத்கர் அரசியலில் தெளிவில்லாத தன்மையை தான் எனக்கு காமிக்கிறது.
இல்ல, இப்ப அங்க வந்து காங்கிரஸ் குறித்து பேசினார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூட பேசப்படுது. இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பேர் எடுத்து சொல்லியிருந்தாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று முறை வந்து பிரதமரா இருக்கிறாரு.
அதை குடும்ப நடிகர் பேசுறதுதான் ஜோக்கா இருக்கு.
குடும்ப அரசு
இவர் வீராவேசமா பேசினா இவர் குடும்ப நடிகர் இல்லைன்னு ஆயிடுமா? இவர் அப்பா இல்லாட்டி இன்னைக்கு வந்திருக்க முடியுமா அவரு?
இல்ல, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு.
இவரோட உழைப்பை நான் கடுமையா சொல்லல. குடும்ப அரசியல் அப்படிங்கிறது என்ன? பிரியங்கா காந்தி என்ன நேத்திக்கு நேத்திக்கு பிறந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிட்டாங்களா? ராகுல் காந்தி இன்னைக்கு பிறந்து நேத்திக்கு பிறந்து இன்னைக்கு கட்சி தலைவர் ஆயிட்டாரா? இல்ல நம் முதல்வர் அவர்கள் நேத்திக்கு பிறந்து இன்னைக்கு ஏதாவது ஆயிட்டாரா? இல்லை இன்றைக்கு தான் திமுக வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து கட்சி தலைவரா அறிவிச்சிருக்காங்களா? நான் குடும்ப அரசியலுக்கு எதிரானவதான், இல்லைங்கல. ஜனநாயக முறைப்படி செய்யணும். ஆனால் அந்த அரசியல் எப்போது பேசப்பட வேண்டும் என்றால் இன்று இந்துத்துவா தலைவிரித்தாடும் போது பேசப்படக்கூடாது. வீடே பத்திக்கிட்டு எரியுது, நெருப்பு அணைக்காம நீ அணை நீ அப்பா அணைக்கிறதா பையன் அணைக்கிறதா, அப்பாவுக்கு அப்புறம் பையன் அணைக்கிறதான்னு எல்லாம் பேச முடியாது. அப்பா பையன் எல்லாரும் சேர்ந்து நெருப்பு அணைக்கக்கூடிய பா இதை நம்ம பாராட்டிட்டு அப்புறமா ஜனநாயக அரசியலை பத்தி நம்ம பேசலாம். ஆனா இன்று இதை விமர்சிப்பவர்கள் அனைவரும் இந்துத்துவ ஆதரவாளர்கள். இதில் நான் ஆதவ ஆதவ அர்ஜுனா அவர்களையும் விஜய் அவர்களையும் இந்துத்துவ ஆதரவாளராக நான் பார்க்கிறேன்.
பிறப்பால் பிறப்பால் வந்து முதல்வர் வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இன்னொரு என்னன்னா, இப்போ இவங்க குடும்ப அரசியல்னு எதை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்ல இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வேற எழுந்திருக்கு. ஆஹ் அவங்க எதை குறிப்பிடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உம் ஆதவ அர்ஜுனா அப்படிங்கிற அவரோட குடும்ப அரசியலை அவங்களே குறிப்பிட்டிருக்கலாம். விஜய் அவர்களின் குடும்பம் அப்படிங்கிற குடும்பத்தை வைத்து வரக்கூடிய அரசியலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கலாம். சோ பிஜேபியில இருக்கிற அத்தனை குடும்பங்களும் அரசியலுக்குள்ள இருக்கு, அதையும் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனா இந்த அந்த குடும்ப அரசியல் அப்படிங்கும்போது திமுகவும் காங்கிரஸையும் மட்டும் அவர்கள் குறிப்பிடுவது அப்படிங்கும்பொழுது இது வந்து பிஜேபி அவர்களோட கணக்கை விட காங்கிரஸ் திமுகவில் கணக்கு ரொம்ப குறைவு. குடும்ப அரசியல் அப்படிங்கிறது கணக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப அதை பார்க்கும்போது சுஷ்மா ஸ்வராஜ் அவர்களின் வாரிசு, அமித்ஷாவின் வாரிசு, எல்லாரோட வாரிசும் தான். பிஜேபி பிஜேபியில எந்த வாரிசு அரசியலுக்கு வரலன்னு நீங்க சொல்லுங்க மேடம். எல்லா வாரிசுகளும் வந்துட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் இங்கு இந்த அரசியலை கையில் எடுப்பது என்பது ஒரு பேஷன். ஜனநாயக முறைப்படி உனக்கு வாய்ப்பு கிடைக்காது. அவங்களுக்கு ஆக்சுவலி உண்மையா சொன்னா திமுக வாய்ப்பு கொடுக்கும் அளவுக்கு வேற யாரும் அதிக அளவில் தன் கட்சியினருக்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை. ஆனால் தான் திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு.
இல்ல, ஒரு நபர் வந்து அரசியல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவங்க வந்து ஒரே குடும்பத்துல இருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்றாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கேள்வி.
இங்க ரேவந்த் ரெட்டி எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? டி கே எஸ் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? சித்தராமையா எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? இதே எடியூரப்பா அவர்கள் குடும்பத்தை, குமாரசாமி அவர்கள் குடும்பம், இதெல்லாம் எதிர்கட்சி குடும்பம். கர்நாடக அரசியல் எடுத்துங்க, எடு எடுத்துக்காட்டா சொல்றேன். அதே போல் மகாராஷ்டிரா அரசியல், அங்கேயும் பல வாரிசுகள் தான் விளையாடிட்டு இருக்காங்க பிஜேபியில. எந்த அரசியல்ல அவர்களோட குடும்பம் இல்லையோ அப்பொழுதுதான் குடும்ப அரசியலை பத்தி பேசணும். இவரே வாரிசு நடிகர். இவரு வாரிசு நடிகரா இருக்கும்போது தன்னுடைய தந்தையோட பவரை வச்சு எல்லா நடிக்கக்கூடிய சான்ஸ் எல்லாம் வாங்கி பெரிய ஆளா ஆயிட்டு குடும்ப அரசியலை பேசுவதுதான் வேடிக்கையானது. முதல்ல தான் முதுக கிளீன் பண்ணிக்க, பின்னாடி அடுத்தவங்க முதுக நம்ம பேசலாம்.
அது இப்ப குடும்
இந்த முறைப்படி நான் என்ன சொல்றேன்னா, திமுக கட்சி தன்னுடைய கட்சி உறுப்பினர்களின் ஆதரவு இல்லாமையோ அவர்களுக்கு எதிராகவோ அவர்கள் செய்திருந்தால் அது தவறு. காங்கிரஸ்ல ராகுல் காந்தியை நாங்க தேர்ந்தெடுக்கிறோம், உங்களுக்கு என்ன வந்தது? பிரியங்காவை நாங்க வா வான்னு கூப்பிடுறோம், நீங்களா கூப்பிட்டீங்க? நாங்க தானே கூப்பிட்டோம். எங்க வாய்ப்பை தானே அவங்க கெடுக்குறாங்க. குடும்ப அரசியல் என்ன? கட்சி உள்ள கட்சியில இருக்கவங்களோட வாய்ப்பு எங்களுக்கு காங்கிரஸுக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தேவைப்படுது. நீங்க காங்கிரஸை வீக்காக்குறது அப்படிங்கிறதுக்காக குடும்ப அரசியலை பேசுறீங்க. ராகுல் காந்திக்கோ பிரியங்கா காந்திக்கோ சோனியா காந்திக்கோ காங்கிரஸ் தேவையில்லை. ஆனால் காங்கிரசுக்கு அவர்கள் தேவை என்று நாங்கள் தான் திரும்ப திரும்ப அழைக்கிறோம். எங்களுக்கு தான் அந்த குடும்பம் தேவைப்படுகிறது என்றனால் நாங்கள் கூப்பிடுகிறோம். உங்களுக்கு எங்க போச்சு அது? உங்களுக்கு என்ன வந்தது இப்ப? திமுகக்கு கலைஞர் அவர்கள் குடும்பம் தேவைப்படுவதால் திருப்பி திருப்பி அவங்க வச்சுக்கிறாங்க. இல்லாட்டி உதயநிதி வேண்டாம், திமுக ஏன் உள்கலகம் எழும்பவில்லை?
உள்கலகம் நீங்க எழும்பினா ஓ குடும்ப அரசியல்னு பேசலாம். காங்கிரஸ்ல ராகுல் காந்தி வரக்கூடாதுன்னு குரல் கொடுக்கிறவங்க இருந்தால் குடும்ப அரசியல் கூடாதுங்க. ஜனநாயக முறைப்படிதான் நாங்கள் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஏகோபித்த வரவேற்போடு நாங்க கூப்பிடுறோம். கூப்பிடும் போது கட்சியோட பெரும்பான்மை தானே முடிவு எடுக்குது. அப்பனா இது ஜனநாயகமா குடும்பமா? ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் திமுகவின் பெரும்பான்மையானவர்கள் எதிர்த்து அவர்கள் வராவிடில் அது குடும்ப அரசியல், ஜனநாயக இதுக்கு எதிரானது, ஆட்டோகிராட்டிக். இது டெமோக்ராட்டிக். டெமோக்ராட்டில் அந்த குடும்பமும் வரலாம். எஸ், அவங்களுக்கு சம் பிளஸ் பாயிண்ட் இருக்கு, அவங்களுக்கு ஈஸியா வந்து போக்கஸ் லைட்லாம் கிடைக்கும், இல்லைன்னு நான் சொல்லல. அவங்களோட போட்டியே இடக்கூடாதுன்னு ஒரு கட்சி சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ராகுல் காந்திக்கு எதிராக போட்டியிடக்கூடாது, சிஎம்க்கு எதிராக போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொன்னாதான் அது குடும்ப அரசியல். அந்த கட்சியினரில் பெரும்பான்மையினர்கள் ஒற்றுக்கொள்ளும் போது அது குடும்ப அரசியல் கிடையாது. இதையே முட்டாள்தனமாக எத்தனை வருஷம் பேச போறாங்க. நிஜமான குடும்ப அரசியல் செய்வது பிஜேபி தான். அவர்கள் மகன் மகள்களை உள்ள கொண்டு வந்து எம்பி சீட் கொடுப்பது, எம்எல்ஏ சீட் கொடுப்பதுன்னு ரொம்ப அதிகமா செய்வாங்க. இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? டி கே எஸ் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? இவங்க ரெண்டு பேரும் முதல்வரா இருக்காங்க. இதே மாதிரி பிஜேபி எடுத்தீங்கன்னா நிறைய பேர் குடும்ப அரசியலை சேர்ந்தவர்கள் தான் பதவிகள் இருப்பாங்க. இவர்களோட ஒரே நோக்கம் பிஜேபியின் பி டீமாக செயல்படுவது என்பது எனக்கு ஆழமாக படக்கூடிய ஒரு கருத்து.
இப்ப அம்பேத்கர்
ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் அந்த நோக்கங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தோணுது. வருங்காலம் தான் அதுக்கு முடிவு சொல்லணும்.
பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.